ஈஸ்வரப்பற்று கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் இதில் நிறைய உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆனாலும் தன்னை பற்றி நிறைய வெளிப்படுத்திவிட்டு தியானத்தில் தொடர்ந்து இருந்தால் இன்னும் பல நிலைகள் உங்களுக்கு புலப்படும் என்று தன்னை பற்றி சொல்லிவிட்டு நடக்க இருக்கின்ற கலி கல்கி என்ற மாற்றத்தின் சூழ்நிலையில் ஒரு சித்தன், அதாவது நாம் இதற்கு முன் புராணங்களிலும் காவியங்களிலும் தெளிவாக தெரிந்து வைத்திருப்பது போன்று ஒரு அவதாரம் என்று சொல்லுவார்கள். அதுபோன்று கலி முடிந்து கல்கி அவதாரத்தில் ஒரு சித்தன் வெளிப்படுத்துவான். அந்த சித்தனாக வெளிப்படுவதும் ஈஸ்வர பற்றுதான் என்று அதை சுட்டிக்காட்டி, வெளியிலே இதை சொன்னால் நம்ப மாட்டார்கள், கேலி செய்வார்கள் என்று சொல்லியே இதை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு குழந்தை பிறந்து உள்ளது என்பதை 1979 இதை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதில் இருக்கக்கூடிய இந்த உபதேசத்தினுடைய சாராம்சங்கள் அவதாரங்களை பற்றி இந்த பூமிக்குள் நடந்த நிகழ்வுகளை சொல்லுகின்றார். ராமாவதார காலம், கிருஷ்ணாவதார காலம், கலியுகம், இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கின்ற அல்லது தொடங்கி கொண்டிருக்கின்ற கல்கி யுகம், இதை நான்கையுமே ஒரு காட்சியாகவும் காட்டுகின்றார். ஒரு உருண்டை பந்து போன்று உலகமாகவும் உலகை சுற்றி வெளிச்சமாகவும் பின் இந்த அவதார காலங்கள் வரிசையாக கடைசியிலே வெளிச்சமாக தெரிவதாகவும் காட்டுகின்றார். உன்னையே நீ உணர்ந்து கொள், உன்னையே நீ உணர்ந்து கொள். இங்கே சொல்லக்கூடிய இந்த தியானம் புகழுக்காகவோ அல்லது வேடிக்கைக்காகவோ இல்லை என்று சொல்லி இந்த விளக்கங்களை கொடுக்கின்றார்கள். என்றால் ஒவ்வொரு அவதாரம் என்று சொன்னாலும் இங்கே ராமன் தோன்றினார் அல்லது கிருஷ்ணன் தோன்றினார் என்று நாம் இப்படி நினைக்கின்றோம். ஆனால் இந்த பூமிக்குள் சில மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அந்த மாற்றங்கள் நடந்த அல்லது அது முடிந்த நிலைகளை பிரித்து காட்டுவதற்காக அவதாரங்கள் என்று சாமிகளும், அதாவது ஞானகுருவும் ராமராஜ்யம் வரப்போகின்றது என்றும் உபதேசத்திலே சொல்லியிருக்கின்றார்கள். ராமராஜ்யத்தை நாம் கொண்டு வர வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த ராமாவதார காலத்தை பற்றி ஈஸ்வர பற்றி இங்கே நிறைய உயர்வாக சொல்லுகின்றார். தன்னுடைய நெஞ்சையே பிளந்து காட்சியாக காட்டுகின்றார். அந்த ராமாயண சரித்திரத்தினுடைய சுருக்கத்தை காட்டி இது அந்த ராமாவதார காலத்தில் வாழ்ந்த வால்மீகியால் மக்களுக்கு செம்மையான வழிகளில் இதற்கு பின் வருவோர் வாழ்க்கையில் வழி நடக்க வேண்டிய முறைகளை அவர்களுக்கு உபயோகமாக இருக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட காவிய அந்த கதைதான் ராமாயண காவியம். அவர் இன்றும் இருக்கின்றார் என்று சுட்டிக்காட்டி அந்த அவதார காலத்தில் வாழ்ந்தவர்தான் வால்மீகி. அந்த ராமாவதார காலத்தில் எப்படி அங்க ராமனை ஒரு அவதார புருஷனாக சித்தரித்து பண்புகளுக்கு உயர்ந்த நிலையாக சுட்டி காட்டுகின்றாரோ அதை போன்றுதான் வாழ்ந்த மக்களுக்கும் தெய்வ பக்தியும் தந்தை சொல் தட்டாத நிலையும் நல்ல குணங்களும் அன்பும் பண்பும் பாசமும் எல்லாமே நிறைந்திருந்தது. மனிதர்கள் சூதுவாது இல்லாதவர்களாக இருந்தார்கள். புனிதத்தன்மை இருந்தது. அப்பொழுது வாழ்ந்த மக்கள் யாரும் மாமிசமே உட்கொள்ளவில்லை. மற்றவர்கள் சந்தோஷமாக வாழ்வதற்காக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் அந்த உயர்ந்த பண்புகள் கொண்டுதான் அக்காலத்தில் வாழ்ந்தார்கள் என்று நடந்த நிகழ்ச்சிகளை இன்று நாம் ராமாவதாரம் முடிந்து, கிருஷ்ணாவதாரம் முடிந்து, கலியுகம் முடிந்து, கல்கி ஆரம்பத்தில் இருக்கின்றோம். இந்த இடத்தில் இதை மேற்கோள் காட்டி சொல்லுகின்றார். ஏனென்றால் அப்படிப்பட்ட அந்த ரிஷி வால்மீகி அவர்தான் இந்த காவியத்தை வெளிப்படுத்தினார். அதிலே ஸ்ரீ ராம ஜெயம் என்று அந்த உணர்வை அது ஊட்டி, அந்த ராம ஜெயம் என்று அந்த ஒளியை நாம் உணர்வோடு எழுப்பும் பொழுது எந்த நம்பிக்கையோடு நாம் அந்த உயர்ந்த நிலைகளை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அதை ஜெயிக்க வைப்பது அந்த வால்மீகி ரிஷிதான். ஆனால் அவர் எழுதிய அந்த நூலை, அந்த காவியத்தை என்னால் காலங்கள் ஆகிவிட்டது. அதில் எத்தனை இடைச்செருகலும் கருத்துக்களை திரித்தும் கூட்டியும் குறைத்தும் எத்தனையோ நிலைகளை மாற்றி எழுதிவிட்டார்கள். இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய மூலக்கரு மாறாதுதான் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு இங்கே யாருக்கு நேரடியாக இதை சுட்டிக்காட்டி தியானத்தின் மூலமாக வெளிப்படுத்துகின்றாரோ அவரையே மேற்கோள் காட்டி, நீ ஸ்ரீராமஜெயம் எழுதிய பக்தை, நீ உனக்கு என்றுமே ராமராகவே அந்த வால்மீகி மாமகரிஷியின் அருள் கிட்டும், உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆசி என்றும் உண்டு என்று. என்றால் நம்மில் நிறைய பேருக்கு இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதக்கூடிய பழக்கங்கள் உண்டு. ஆக அந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதிய அந்த உயர்ந்த உணர்வுகள் கொண்டோர் அனைவருக்குமே என்னுடைய ஆசி உண்டு என்று அதை வெறுமன் அவர் சொல்லவில்லை. நீ ஜெபித்த ஸ்ரீராம ஜெயம் என்று ஜெபித்த ஒவ்வொரு ஜெபமும் என் நெஞ்சிலே பதிந்துள்ளது. இது மிகவும் ரகசியம் என்று ஈஸ்வரப்பட்டர் சொல்லுகின்றார்.
என்றால் இது வெறும் பக்தி நிலை அல்ல. அவர் வரித்த அந்த காவியத்தினுடைய எந்த மூல கருத்தை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், எந்த அவதார புருஷனாக தெய்வீக நிலையாக ராமன் மனிதனுடைய நிலையாக காட்டினாலும் அது தெய்வீக நிலையாக பெறக்கூடியதற்கு எப்படி மனிதன் தெய்வமாக வேண்டும் என்ற குணத்தின் சிறப்பை நமக்கு காட்டி அந்த ராமனை போன்ற பண்பு கொண்ட குணங்களை ஒவ்வொருவரும் வளர்க்க வேண்டும், அந்த சார்ந்த குணம் நமக்கு தேவை என்று அந்த தெய்வீக நிலைகளாக எதை காட்டினாரோ அதை ஜெயிக்கக்கூடிய நிலையாகத்தான் இந்த ஜெப நிலையை அன்று உருவாக்கி கொடுத்தார்கள். ஆக அதைத்தான் இங்கே மேற்கோள் காட்டி, ஏனென்றால் இன்று இங்கே உபதேசமாக உங்களுக்கு தியானத்திலே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஈஸ்வராய குருதேவர் என்று சொன்னாலும் இந்த ஈஸ்வரப்பட்டாய சத்குருநாதர் யார் என்று தன்னை பற்றி அவரே சொல்லுகின்றார். படிப்படியாக சொல்லுகின்றேன். இந்த கலியுகத்தில் ஈஸ்வர பட்டராகவும் அபிராமி பட்டராகவும் இருந்தார். ஆக அந்த ராமாயண காவியத்தை எழுதிய வால்மீகியில் அதே வால்மீகிக்குள்ளும் இந்த குருநாதர் தான் செயல்பட்டார். கிருஷ்ணாவதாரத்தில் கீதையை உபதேசித்த அந்த வியாசகர் அவருக்குள்ளும் இவர்தான் செயல்பட்டார் என்று அனைத்தையுமே சுட்டி காட்டிவிட்டு, ஏனென்றால் இங்கே ஈஸ்வரப்பற்று என்பவர் ஈஸ்வர மங்கலத்திலே அவர் வாழ்ந்து வளர்ந்தவர். அபிராமி பட்டர் நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கின்றோம். பல நூறு வருடங்களுக்கு முன்பு அபிராமி அந்தாதி என்றெல்லாம் அவர் பெற்ற நிலைகளை வெளிப்படுத்தியுள்ளார். சரபோஜி மன்னருக்கும் தான் பெற்ற சக்தி வாய்ந்த நிலைகளை மனிதன் இருளை போக்கும் சக்தி எவ்வாறு பெற வேண்டும் என்று ஒளியின் உணர்வாக அதை சுட்டிக்காட்டினார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலுமே நான் சுழன்று வந்து கொண்டிருக்கின்றேன். இனியும் இப்பொழுதும் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த கலியுகம் முடிந்து கல்கி அவதாரம் வரும் பொழுது சாமி சொன்னபடி, ஏனென்றால் இதை சொன்னவர் ஞானகுரு அவர்கள், சித்தன் வெளிப்படுவான் என்று சொன்னார் அல்லவா, அந்த சித்தன் யார் என்பது உங்களுக்கு புரியும். ஒரு குழந்தை பிறந்திருக்கின்றது, 2000 ஆண்டில் அவன் வெளிப்படுவான் என்று சாமி சொன்னார் அல்லவா, அந்த குழந்தையின் ரூபத்திலும் குருநாதர் தான் சித்தனாக வெளிப்படுவார். கல்கி அவதாரத்தை பார்க்க சீக்கிரம் நடை போடுங்கள். ஆக கல்கி அவதாரத்தை பார்க்க சீக்கிரம் நடை போடுங்கள் என்று சொன்னாலும் இப்பொழுது நடக்கும் நிலையே கல்கி அவதாரத்தின் ஆரம்பம்தான் என்று 1979 இந்த உபதேச கருத்தை அந்த சித்தன் வெளிப்படக்கூடிய காலம் அது வந்துவிட்டது. அதில் ஈஸ்வரப்பற்றாகி நானே இங்கே வந்து இந்த கல்கி யுகமாக அனைவரையும் அழைத்து செல்ல, அனைவரும் அந்த நிலையை பெற நான் வந்திருக்கிறேன் என்று என்னால் அன்று சொன்னாலும் இன்று அது 1979லேயே கல்கி ஆரம்பித்து விட்டதாக சொல்லுகின்றார். இப்போ அதை தாண்டி எத்தனை வருடங்கள் கடந்து விட்டது. ஆனால் இதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள், கேலி செய்வார்கள் என்று சொல்லியே இதை சொல்லுகின்றார். இந்த தியானத்தை யாரெல்லாம் சீராக கடைபிடிக்கின்றார்களோ, ஞானகுரு காட்டிய வழியில், மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியில், அந்த சப்த ரிஷிகளும் மகரிஷிகளும் ஞானிகள் காட்டிய வழியில் வழி நடப்போருக்கு இதில் இருக்கக்கூடிய உள்பொருள் நிச்சயம் புரியும், புரிந்திருக்கும். ஏனென்றால் அந்த புரிந்த நிலைகளுக்கு அவர்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டுவதாக, அவர்களுக்கு ஒரு தெய்வீக நிலை பெறக்கூடிய வாய்ப்பாக, நல்லதை எண்ணும், நல்லதை எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு உயிரான்மாவுக்கும் அந்த ஞான பொக்கிஷமாக வழங்குவதற்காக, அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி, நான் இங்குதான் இருக்கின்றேன், உங்களுடன் தான் நான் சுழன்று கொண்டிருக்கின்றேன், உங்களுக்குள் இருந்து நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன், நீங்கள் என்னை தேட வேண்டியதில்லை, இங்கேதான் இருக்கின்றேன் என்று கல்கி யுகத அந்த யுகத்தின் ஆரம்ப நிலையை சுட்டிக்காட்டி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையும் நினைவுபடுத்தி அவர் சொன்னது போன்று கல்கி அவதாரத்தை நாம் வழிநடத்தும் நிலையாக அவருடன் இணைந்து நாம் செயல்பட வேண்டும் என்பதை மீண்டும் நமக்கு அந்த உதயம், ஏனென்றால் அவர் இந்த உதயம் என்ற வார்த்தையை சொல்வார். உங்களுக்கு அந்த உதயம் கொடுக்கின்றேன், உங்களுக்குள் அந்த உணர்த்தல்கள் உள் உணர்வாக வரும். ஆக அந்த அருள் உணர்வோடு சித்தர்கள், ஞானிகள், மகரிஷிகள் அவர்கள் அனைவரும் இந்த கல்கி யுகத்திலே இங்கே சங்கமமாகும் இந்த ஒரு அரும்பெரும் யுகமாக நாம் அனைவரும் அதிலே இணைந்த நிலையாக கல்கி யுகத்தை நாம் உருவாக்குவோம். அனைத்தையும் ஒளியாக, இருளை போக்கிடும் நிலையாக, தெய்வீக நிலையாக அந்த ராமாவதாரம் என்ற காலத்தில் எப்படி ஒவ்வொருவரும் மற்றவர்கள் சந்தோஷத்திற்காக, மற்றவர்களை சந்தோஷமாக இருப்பதற்காக எப்படி விட்டு கொடுத்து மற்றவர்களை உயர்த்திடும் நிலையாக செயல்பட்டார்களோ, இதுபோன்ற அந்த தெய்வீக நிலைகளாக அந்த ராமராஜ்யமாக உருவாக வேண்டிய ஒரு சூழ்நிலையை மீண்டும் இங்கே நமக்கு நினைவுபடுத்தி, இன்றைய காலகட்டத்தில் உலக நிலைகள் எத்தனையோ மாற்றங்கள், பத்திரிகையில் நாம் எத்தனையோ விபரீத நிலைகள் படித்தாலும் இங்கே ஈஸ்வரப்பட்டர் அவர்கள் நான் இங்கே இருக்கின்றேன், இங்கே சுழன்று கொண்டிருக்கின்றேன், உங்களுடன் இணைந்த நிலையில் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை நமக்கு நேரடியாக இந்த உபதேச வாயிலாக உணர்த்தி நம்மை அந்த அவர் எந்த கல்கி யுகத்திலே சுழன்று கொண்டிருக்கின்றாரோ அந்த யுகத்தில் நம்மையும் இணைத்துக் கொள்ளும் நிலையாக நம்மை அழைக்கின்றார்கள்.